டியர் வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கிரவுண்டில் இருக்கிற தொட்டியில் எப்படி வந்து ஏதாவது தூசி, இலைகள், தழைகள்லாம் கொட்டிக்கிச்சு அப்படின்னா அதை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்றது வந்து பார்க்கலாம். ஸோ இது மாதிரி வந்து ஒரு ரப்பர் ஹோஸ் பைப்பில் ஒரு சின்ன பிவிசி பைப்பையும் அதனோட ஒரு ஜாயிண்ட்டு, அந்த ஜாயிண்ட்டு இதுவையும் கப்ளிங்கும் வந்து வச்சுட்டு வந்து என்னென்னா ரப்பர் பைப்பில் சொருகிடுங்க. சொருகிட்டு இது மாதிரி வந்து தண்ணியை ஃபில் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் மடிச்சுக்கிட்டு நீங்கள் தொட்டி உள்ளார ஒரு சைடை விட்டுட்டு இன்னொரு சைடு வந்து நீங்கள் கீழே வச்சிட்டிங்கன்னா தண்ணி தானாக வந்து தண்ணி இறங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து தொட்டியில் நீங்கள் வந்து எந்த இடத்துல ஏதாவது மட்டுலாம் வந்து விழுந்துருக்குதோ அந்த இடத்துல மட்டும் என்ன பண்ணலான்னா நீங்கள் ட்ராக் பண்ணலாம். இதில் வந்து என்னென்னா நாங்கள் அடிக்கடி ப்ளீச்சிங் பவுட்ரு தண்ணியில் கரைச்சி அந்த தண்ணியை போடுவோம். அந்த தண்ணியிலேருந்து செட்டில் ஆகிறது அந்த வெள்ளை வெள்ளையாக அழுக்குங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ அதனால் வந்து தண்ணி இருக்கும்போதே என்ன பண்ணுறோன்னா இது மாதிரி வச்சு அப்படியே நீங்கள் ட்ராக் பண்ணணும், அப்படியே நகர்த்தினே வரணும். ஸோ எங்கெங்கெல்லாம் வந்து அழுக்கு இருக்குதோ அதெல்லாம் கூட நீங்கள் வந்து வச்சிங்கன்னா உடனே வந்து அந்த இடத்துல க்ளீன் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி வந்து நான் க்ளீன் பண்ணுவோம். எனக்கு என்னென்னா வந்து அந்த கருப்பு கருப்பாக இருக்குது பாருங்கள், அதுதான் க்ளீன் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் வந்து இது பண்ணுறேன். ஸோ பாருங்கள், ஸோ வந்து எந்த அளவுக்கு நான் அது வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அழுக்கு எல்லாமே வந்து கரெக்டாக அது மேலே நீங்கள் இல்லைனா வந்து நீங்கள் ஒரு என்னென்னா நகர்த்திக்கினே வரீங்க வந்தீங்கன்னா எல்லாமே அழுக்கு போயிடும். தொட்டியில் இருக்கிற எல்லா அழுக்கையும் க்ளீன் பண்ண முடியும். எவ்வளோ இது வருது பாருங்கள், மண் அழுக்கெல்லாம் வந்துடும். இந்த தண்ணியை நீங்கள் ரீயூஸும் பண்ணலாம். நீங்கள் வந்து டாய்லெட்டுக்கு யூஸ் பண்ணலாம், இல்லைனா வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு தெளிய வச்சு பயன்படுத்தலாம். ஒன்றுமே ஆகாது, தெளிஞ்ச உடனே சரியாயிடும். ஸோ இருந்தாலும் நீங்கள் வந்து எதாவது செடி தாவரங்களுக்கு ஊற்றுறதுனாலும் ஊற்றிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது மாதிரி வந்து அந்த தொட்டியில் எவ்வளோ தூரம் காற்றடிச்சதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொட்டாயிலேருந்து கொட்டிக்கிச்சு. ஸோ அதை தான் வந்து நான் இப்போ சரி பண்ணுறேன். ஏன்னா இது அப்படியே விட்டாலும் வந்து தண்ணியெல்லாம் ஒரு மாதிரியாக நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பிடிக்காது, ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ எப்பவுமே ப்ளீச்சிங் பவுடரை வந்து நீங்கள் அப்படியே கொட்டாமல் தண்ணியில் கரைச்சி அந்த தண்ணியை வந்து தெளிய விட்டு அது தெளிஞ்ச தண்ணி தான் ஊற்றணும். அதுவே எந்த அளவுக்கு வந்து மறுபடியும் வந்து பவுடராக செட்டில் ஆகுது பாருங்கள். ஸோ தண்ணியில் இருக்கிற அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து இப்போ திண்மம் மாதிரி கீழே வந்து வீழ்படி மாதிரி படிஞ்சிருக்குது. ஸோ ஃபுல்லாக வந்து நம்ம ஓரளவு க்ளீன் பண்ணிட்டோம் கிட்டத்தட்ட. எங்கெங்கெல்லாம் அழுக்கு இருந்தோ அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான். ஸோ இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கிற இடத்துல கூட எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறோம் பாருங்கள். ஸோ இது ரொம்ப எளிமையான முறையில் வந்து பண்ணிடலாம். இப்போ தொட்டியில் இறங்கும் போது ஏறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், வயசானவங்களாக இருந்தாலும் கஷ்டமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் தொட்டி நீங்கள் வந்து காலி பண்ணணும். ஸோ வந்து அப்புறம் தண்ணியை வந்து காலி பண்ணிவிட்டு திரும்ப யூஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரும். ஸோ அதனால் வந்து நம்ம இருக்கிற தண்ணியில் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு மீதி தண்ணியை கூட நம்ம பயன்படுத்திக்கலாம் திரும்ப தண்ணி வர வரைக்கும். ஸோ பாருங்கள், ஓரளவு வந்து தொட்டி க்ளீன் ஆயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ நிறைய இடம் வந்து அழுக்காக இருந்தது. ஸோ இந்த மெத்தடில் வந்து ஈஸியாக வந்து நம்ம பயன்படுத்த முடியும். ஸோ வந்து இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.